வணக்கம் நண்பர்களே. இது நம்ம பார்க்க போறது ஒரு வரலாற்று முடிவுன்னு தாங்க சொல்லணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் ஒன்னாம் தேதியிலேருந்து தங்கத்தோட சேர்த்து வெள்ளி நகைகள், வெள்ளி நாணயங்கள் கூட அடமானம் வச்சு வங்கியிலேருந்து கடன் வாங்கிக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்கங்க. இந்த புதிய RBI விதிமுறைகள் ஏன் முக்கியம், எவ்வளவு கடன் கிடைக்கும், எப்படி மதிக்கீடு மதிப்புலாம் கணக்கிடுவாங்க, எல்லாத்தையும் இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோ பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அந்த வெள்ளி மீதான லோன் தராங்க இல்லைங்களா, அவங்க யார் யாருன்னு பார்த்தோம்னா commercial banks, small finance banks, regional rural banks and urban rural cooperative banks, N B F Cs and housing finance companies. இந்த இதை வந்து இந்த பேங்க்லாம் லோன் கொடுக்க போறாங்க. இதுல வந்து பார்த்தோம்னா இந்த கமர்ஷியல் பேங்க்ஸ் அப்படிங்கிறது வர்த்தக வங்கிகள்ங்க. இதுல எந்தெந்த பேங்க் வரும்னா S B I, H D F C, I C I C I and Axis Bank, Bank of Baroda, India Bank போன்ற பெரிய வங்கிகள் இதுல வந்துருங்க. நாட்டிலேயே மிகப்பெரிய லோன் ப்ரொவைடர்ஸ், பாதுகாப்பாக லோன் வாங்கலாங்க. அடுத்து ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க்ஸ் பார்த்தோம்னா Ujjivan S F C, S F B and Equitas S F B, A U Small Finance Bank போன்றதெல்லாங்க. இது சிறு வியாபாரிகள், பெண்களுக்கு லோன் வழங்குவதில் பிரபலமானதுங்க. அடுத்து ரீஜனல் ரூரல் பேங்க் பார்த்தோம்னா ஆர்ஆர்பி, கிராமப்புறங்களில் இயங்கும் வங்கிகள் தாங்க. இதுக்கு எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா பாண்டியன் கிராம பேங்க், கர்நாடகா கிராமின் பேங்க் கிராமப்புற மக்களுக்கு மிகவும் பயனுள்ளதா இருக்குங்க. அடுத்து urban and rural cooperative banks பார்த்தோம்னா நகர அண்ட் கிராம கூட்டுறவு வங்கிகள், சிறிய அளவிலான வங்கிகள் அதுவும் நம்பகமானதுங்க. சுலபமான documentation. And N B F Cs, non banking financial companies, Muthoot Finance, Manappuram Finance, Bajaj Finance, I I F L Finance போன்ற நிதி நிறுவனங்கள் கோல்டு லோன் மாதிரி சுலபமா சில்வர் லோனையும் தரலாங்க. ஹவுசிங் ஃபினான்ஸ் கம்பெனிஸ் பார்த்தோம்னா L I C Housing Finance, H D F C Housing Finance, P N B Housing போன்ற வீட்டுக்கடன் நிறுவனங்களும் இவங்களும் சில்வர் அடமானம் வச்சு ஸ்மால் பர்சனல் லோன்ஸ் தரலாங்க. சுருக்கமாக சொன்னா இந்த ஆறு வகை நிறுவனங்கள் மட்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் ஒன்னாம் தேதியிலேருந்து வெள்ளி நகை, வெள்ளி நாணயம் மீது கடன் தரலாங்க. தங்கம் மாதிரி ப்ரொசீஜர் எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வரை லோன் டு வேல்யூ, தெளிவான மதிப்பீடு, பாதுகாப்பான லோன். இந்திய உலகத்திலேயே அதிகமா தங்கம் வெள்ளி வச்சிருக்கிற நாடு. ஆனா இது வரைக்கும் வெள்ளி மீது கடன் அனுமதி இல்லை. ஆனா RBI இப்போ கொண்டு வந்திருக்கிற சட்டம் the Reserve Bank of India Gold and Silver Loans Directions two thousand twenty five. லோன்கள் வந்து முழுக்க வெளிப்படையானது. வாடிக்கையாளர்கள் ஏமாறமான ஏமாறாமல் நியாயமான விலையில கிடைக்கும். நகைகள் எந்தவித தாமதமும் இல்லாம திரும்ப கிடைக்கும். இதுல வந்து பார்த்தோம்னா RBI ஒரு தெளிவான விதியை சொல்றது. லோன் டு வேல்யூ, அதாவது L L T V is equal to eighty five percent சொல்றாங்க. அதாவது உங்க வெள்ளி நகை அல்லது நாணய மதிப்பு ஒரு லட்சம் அப்படியே இருந்தா maximum loan eighty five thousand வரைக்கும் கிடைக்கும். அது இதுதான் அதிகபட்சம். அதுக்கு மேல லோன் அனுமதி கிடையாதுன்னு சொல்லியிருக்கிறாங்கங்க.
வெள்ளிக்கும் ரெண்டு விலை பார்ப்பாங்க. என்னன்னா கடந்த முப்பது நாட்கள்ல சராசரி வெள்ளி விலை எவ்வளோ, முந்தைய நாள்ல நிறைவு விலை எவ்வளோன்னு பார்ப்பாங்க. இந்த ரெண்டு விலையிலும் குறைவான விலை தான் கணக்குல எடுப்பாங்க. இந்த விலை எங்கிருந்து வரும்னு பார்த்தோம்னா ஐபிஜி ஐபிஜேஏன்னு சொல்லுவாங்க. இந்தியன் புல்லியன் அண்ட் ஜுவல்ஸ் அசோசியேஷன்ல இருந்து வரும். ரெகக்னைஸ்ட் காமோடிட்டி எக்ஸ்சேஞ்ச் வெள்ளி நகையில இருக்கும். வெள்ளி நகையில கற்கள், ஸ்டோன்ஸு, கூடுதல் மெட்டல்லாம் பார்த்தோம்னா இவைகளின் விலை கணக்கில் எடுத்துக்கொள்ள மாட்டாங்களாங்க. நீங்க லோன் முடிஞ்சதுன்னா வங்கி அல்லது என்பிஎஃப்சி நகை உங்க நகையை ஏழு வேலை நாளுக்குள்ள திருப்பிக்கணுமாங்க. தாமதம் பண்ணினா ஒரு நாளைக்கு ஐயாயிரம் வரைக்கும் கூட இழப்பீடு ஏற்படும் அபாயம் இருக்குன்னு சொல்றாங்கங்க. இது வாடிக்கையாளர்களுக்கு மிகப்பெரிய பாதுகாப்பு. நீங்க லோன் செட்டில் பண்ணவில்லைன்னா உங்க வங்கி உங்க வெள்ளி அல்லது தங்கத்தை ஏலத்துல விடலாம். ஆனா அது மார்க்கெட் வேல்யூவோட தொண்ணூறு பர்சன்ட்க்கு குறையாத விலையில இருக்கணுங்க. ரெண்டு வருஷத்துக்கு மேல அன்கிளைம்டு இருந்தானா இருந்துச்சுன்னா அன்கிளைம்டு ஜுவல்லரி என்று குறிக்கும். ஆனா அதற்கு முன் வங்கி உங்க நகையை கண்டுபிடிச்சி கண்டுபிடிக்கவும் முயற்சி செய்ய வேண்டும். வெள்ளி சில்வர் மீது லோன் தரக்கூடியவர்கள் வந்து சொல்லட்டேன் இல்லைங்களா, commercial bank, small finance banks, regional rural banks and urban rural com cooperative banks, N B Fs and housing finance companies. இல்ல புல்லியன் அதாவது solid bar or silver gold மீது லோன் கிடைக்காதுன்னு சொல்றாங்கங்க. இடிஎஃப், டிஜிட்டல் கோல்டும் இதற்கு லோன் கிடையாதுன்னு சொல்றாங்க. இதுல வந்து பொதுமக்களுக்கு என்ன அதனால பயன்னு பார்த்தோம்னா, வீட்டு பெண்கள் வைத்திருக்கும் வெள்ளி நகை கூடுதல் உதவியான கடனா இருக்கலாங்க. தங்கத்துக்கு மாற்று வெள்ளி. அதிக இன்ட்ரெஸ்டுக்கு பாண்ட் புரோக்கர்களிடம் போக வேண்டாங்க. வங்கிகள்ல சேஃப் அண்ட் டிரான்ஸ்பேரண்ட் லோன் வாங்கிக்கலாங்க. இது இந்தியாவில் லேக்ஸ் பேருக்கு நன்மை செய்யும் அப்படின்னு சொல்றாங்கங்க. இந்த வீடியோ உங்களுக்கு புரியலைன்னா கமெண்ட் பண்ணுங்க, புரிஞ்சா லைக் பண்ணுங்க. இந்த மாதிரியான முக்கியமான வீடியோஸ் எல்லாம் வந்து பார்க்கணும்னா நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க. Thank you thank you for வாட்சிங் my channel.